இன்றைக்கி நம்ம துவரம்பருப்பு முருங்கைக்கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். துவரம்பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் தண்ணி, மஞ்சத்தூள், லைட்டாக சால்ட்டு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயை வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஊற்றினாலே போதும். கடுகு, சீரகம், உடைச்ச உளுந்த பருப்பு. இப்போ நம்ம காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். பூண்டு, நசுக்கி வச்ச பூண்டு. இப்போ இது கூட நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கணும். வெங்காயம் வதங்கும் போதே நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது கீரைக்கு தேவையான சால்ட்டை வந்து இப்போயே சேர்த்துக்கலாம். கீரை போட்டதுக்கப்புறம் சேர்த்தோம்னா வந்து அங்கங்கே எப்படி சொல்கிறது, உப்பு வந்து ஒரு சில இடத்துல இருக்கும், ஒரு சில இடத்துல இருக்காது. கீரையிலே ஒட்டிக்கும், கரிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம இப்போ வெங்காயம் கூடவே போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா டீப்பாக வதங்கணுன்ற அவசியம் இல்லை, லேசாக வதங்கினாலே போதும். நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கினாலே போதும். இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது கீரை வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பில் ஏற்கனவே தண்ணி இருக்குது கொஞ்சம், அதை சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியே போதும். வேணும்னா லைட்டாக இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பாயில் ஆக ஆரம்பித்ததும் நம்ம வந்து முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். கீரை வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாது. ரொம்ப நேரம் வேக ஆரம்பிச்சதுன்னா அதில் இருக்க சத்தெல்லாம் போயிடும். கீரை வந்து நம்ம வாரத்துக்கு 2 நாள் சாப்பிடலாம். முருங்கைக்கீரை அவ்வளோ நல்லது உடம்புக்கு. தினமும் கூட எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து இட்லி பொடி அரைக்கும் போதெல்லாம் கூட முருங்கைக்கீரையை வந்து நிழல்லே காய வச்சு, உருவி நல்லா காய வச்சு அதுவும் சேர்த்து அரைச்சி வச்சுருவேன். எல்லா பொடியும் வறுக்கிறோம் அப்படின்னா நான் முருங்கைக்கீரையை வந்து வறுக்க மாட்டேன். லாஸ்ட்டாக எல்லா பருப்பும் இது பண்ணுறோம் பார்த்தீங்களா, காய வச்சு வறுத்து விற்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சூட்டுலேயே வந்து இது லேசாக மேலே தூவி வச்சுட்டு அப்புறம் லாஸ்ட்டாக சூடு ஆறுனதை அரைச்சி எடுத்துருவேன். இன்னொன்று என்னென்னா வெந்தய பொடி தினமும் காலையில் வெறும் வயிற்றுல வெந்தய பொடி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னாங்க. அதனால் வெந்தயத்தையும் லேசாக வறுத்து அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை வந்து அதுவும் நிழலில் காய வச்சு, கூட அந்த முருங்கைக்கீரையும் அதுவும் நிழலில் காய வச்சு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி தினமும் காலையில் கூட வந்து கொஞ்சோண்டு கஸ்தூரி மஞ்சள் இதுவும் ஒரு ஸ்பூன் அள்ளி வாயில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி குடிச்சிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ பாயிலாக இது பாருங்கள். இப்போ இந்த இடத்துல டைமில் நான் வந்து முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறேன். சிலர் என்ன பண்ணுவாங்க, மழை சீசன் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரையை வந்து பறிச்சுட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து உருவி போட்டுருவாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா நல்லா மழை பெஞ்சாதான் அதில் இருக்க தூசியெல்லாம் போகும். இல்லை அப்படின்னா நம்ம அந்த தூசி வந்து அப்படியே சேறு மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கோம், நமக்கு தெரியாது, பார்க்க ஃப்ரெஷ்ஷாக பல பலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எப்படி பறித்தாலும் சரி, மழை சீசனில் பறித்தாலும் சரி, வெயில் சீசனில் பறித்தாலும் சரி, அதை வந்து நல்லா ஒரு வாட்டி 2 வாட்டி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா அப்படி கிளறி கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து கீரை வந்து வேகும். ரொம்பவும் வேகக்கூடாது, அதே மாதிரி வேகாமையும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கணும். இப்படி கிளறி கிளறி விட்டதா இல்லைன்னா வந்து எல்லாமே வந்து கட்டி கட்டியாக சேர்ந்துடும். தண்ணி சுண்டிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்ச துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்படி கிளறி கிளறி விடுங்க, எல்லாம் கும்பல் சேர்ந்துக்கும். இப்படி பிரித்து பிரித்து விடணும், இல்லைன்னா வந்து கீரைலாம் ஒரு பக்கமும் பருப்பெல்லாம் ஒரு பக்கமும் போய் சேர்ந்துடும். அதனால் அப்படி வந்து நல்லா இப்படி பிரித்து விட்டு பிரித்து விட்டு விடுங்க. ஏற்கனவே நான் வந்து பருப்பு வந்து நல்லா வேக வச்சுட்டேன். நீங்கள் செய்கிறதா இருந்தால் கால் எப்படி சொல்கிறது, முக்கால்வாசி வெந்தால் போதும். ஏன்னா இந்த சூட்லேயே கூட பருப்பு வந்து மிதி வெந்துடும். சரிங்களா? நம்ம வந்து வெங்காயம் வதக்கும் போதே உப்பு இது எல்லாம் தேவையான அளவெல்லாம் போட்டோம். இப்போ வந்து நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆனதும் லைட்டாக தான் தண்ணி இருக்குது. அது வந்து பருப்பில் இருக்க தண்ணி தான். தேங்காய் துருவி அதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போதும், நிறைய கூட தேவையில்லை. இல்லை நீங்கள் அப்படியே பொரியல் மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா சேம் மெத்தடு தான். துவரம் பருப்பு பதிலாக கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். அது இன்னும் நல்லாயிருக்கும். இன்னொன்று விஷயம் என்னென்னா, இது வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்காக. நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க அப்படின்னா துவரம்பருப்பு இந்த தேங்காய்லாம் சேர்க்காம முட்டையை ஒரு 3-4 முட்டையை உடச்சி ஊற்றி பொரியல் பண்ணுறோம் பார்த்தீங்களா? கேரட்டில் முட்டையை உடச்சி ஊற்றி பொரியல் பண்ணுறது, பீன்ஸில் முட்டையை உடச்சி ஊற்றி பொரியல் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா இன்னொரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க கூட இந்த முருங்கைக்கீரை முட்டை பொரியலை வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சரிங்களா? அங்கே பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து துருவி வச்சுருக்க தேங்காயை அதில் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் தான், கொஞ்சமாக போட்டாலே போதும், நிறைய தேவையில்லை. இதுவே அதிகம்தான்.
பார்த்தீங்களா, முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. துவரம்பருப்பு முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. இது வந்து வெறும் சாதத்துக்கு கூட சாப்பிடலாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம தேங்காய் சேர்த்ததை உடனே வந்து எல்லா பொரியலுக்குமே வந்து லாஸ்ட்டாக தான் தேங்காய் சேர்ப்போம். அது என்ன ரீசன் அப்படின்னா, தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும்போது அதில் வந்து எந்த ஒரு பேட் எதுவும் வந்து பேட் கொலஸ்ட்ரால் எதுவுமே வந்து கன்வெர்ட் ஆகாது. இதுவே நம்ம வந்து பாயில் பண்ணும்போது அது வந்து பேட் கொலஸ்ட்ரால் வந்து ஹெவியாக இதுவாகுது. அதனால அது வந்து உடம்புக்கு வந்து கெடுதல். அதனால தான் தேங்காயை வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம். சமையலை முடிச்சதுக்கப்புறம் எந்த பொருள், பொரியல், குழம்பு, கூட்டு எதுவாக இருந்தாலும் நம்ம லாஸ்ட்டாக சேர்க்கறதுக்கு காரணமே இந்த ரீசனுக்காக தான். எப்படியாவது ஹீட் பண்ண பாயில் பண்ணும்போது அது வந்து பேட் கொலஸ்ட்ராலாக மாறுது, அது வந்து உடம்புக்கு கெடுதல். அதனால தான் எப்போவுமே சமையல் முடிச்சதுக்கு அப்புறம் தான் லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது தேங்காயை சேர்க்குறாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த குக்கிங் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.